தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தெய்வீக ஆற்றல் பரிசுத்தமான உறவு. நீர் என் உள்ளந்திரியங்களை கைக்கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். சங்கீதம் 139:13, 14. பொதுவா இத்தாலி தேசத்துக்கு சுற்றுலா போற பயணிகள் அங்க இருக்க ஒரு சிலையை பார்த்து மிகவும் பிரமிப்படைவார்களாம். அது என்ன மாதிரியான ஒரு சிலைன்னு பார்த்தீங்கன்னா, அது தாவீதின் சிலை. தாவீது கையில ஒரு பெரிய கவனை வைத்து கொண்டு இருக்கிறது போல ஒரு அழகான சிலை அது. அந்த சிலையோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு நான் சொல்றேன் பாருங்க. அந்த சிலை 17 அடி உயரமான ஒரு சிலை. இன்னொன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட எடை, அது எவ்வளோ வெயிட் இருக்கும்னா 6000 டன் வெயிட் அதோட வெயிட். இந்த சிலையை வடிவமைத்தது அதோட சிற்பி யாருன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஆச்சரியமாயிடும். ஒரு 23 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர், அவரு தான் அந்த சிலையோட சிற்பி. இன்னைக்கு இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அந்த சிலையை செதுக்கிய சிற்பியோட வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 23. ஆனா இவர் முதலாவதாக அந்த சிலையை செதுக்க வந்த சிற்பி கிடையாது. இவர் ஒரு மூன்றாவது ஆள் தான். முதல் 2 பேரு அந்த சிலையை செய்யறதுக்காக வந்து அதை கம்ப்ளீட் பண்ண முடியாம பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா மூணாவதா இவர் வந்து இவர் அந்த சிலையை கம்ப்ளீட் பண்ணி இத்தாலி தேசத்துல நிற்கும்படியாய், இன்று அளவும் அது அங்க இருக்கும்படியாய் செய்தவர் ஒரு 23 வயது மதிக்கத்தக்க வாலிபர். சரி, இப்போ நம்ம நம்மளுடைய சிருஷ்டிப்புக்குள்ளாக வருவோம். தேவன் முதலாவது மனிதனான ஆதாமை உருவாக்கியது எப்படி? ஒரு சிலையை உருவாக்குவது போல, ஒரு பொம்மை செய்வது போல மண்ணில தான் என்ன பண்ணாரு, ஆதாமை உருவாக்கினார். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, தேவன் என்ன பண்ணாரு, மண்ணை குழைச்சி ஒரு சிற்பம் மாதிரி தான் ஆதாமை உருவாக்கினார். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது இல்லைங்களா? ஆனால் எந்த கலைஞனும் எந்த சிற்பியும் செய்ய முடியாத ஒரு காரியம் என்னன்னா, தன்னுடைய கலை பொருளுக்கு ஜீவனை கொடுப்பது. எந்த ஒரு சிற்பியாலுமே செய்ய முடியாத ஒரு காரியம் இல்லையா? சிலைகளை செய்ய முடியும், வடிவமைச்சு அழகாக நிக்க வைக்க முடியும். ஆனா அந்த சிலைக்கு ஜீவனை கொடுப்பது ஆகாத காரியம். ஆனா நம் பரம தகப்பன் சிருஷ்டிப்பின் தேவன் ஆதாமை ஒரு மண்ணினால உருவாக்கி தன்னுடைய நாசியிலிருந்து ஜீவ சுவாசத்தை யாருக்கு கொடுத்தாரு? ஆதாமுக்கு கொடுத்தாரு. அவன் ஆதாம் என்ன ஆனாரு? ஜீவ ஆத்மா ஆனான் அப்படின்ட்டு தான் நமக்கு வசனம் சொல்லுது. இப்படிப்பட்ட கலைநயம் மிக்க நம் சிருஷ்டிப்பின் தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்துமே பார்த்து பார்த்து, ஐயோ இது மனிதர்களுக்கு ஏற்றதா இருக்குமா, இதனால அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்களான்னு பார்த்து பார்த்து தான் தேவன் இதை செய்தாருன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதுதான் நம்மளுடைய சிருஷ்டிப்பின் தேவனின் உன்னத மகத்துவம். இந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி பப்பாளி. பப்பாளி பழம் இல்லைங்களா, எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது, விலையும் கொஞ்சம் மலிவானது தான். அதுல இருக்க ஒரு சில நன்மைகளை பார்ப்போம். முதலாவது இந்த பப்பாளி இலை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பெரும்பாலும் யாரும் யூஸ் பண்றது கிடையாது. ஆனா அந்த பப்பாளி இலையில நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்கு. நமக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட கோல்டு நமக்குள்ளேயே இருக்கு, ஃபீவரிஷா ஃபீல் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல அந்த இலைகளை எடுத்து நம்ம வந்து தண்ணியில காய வச்சு கஷாயம் மாதிரி பண்ணி குடிக்கிறதுனால நமக்கு இருக்க கோல்டு சரியாகும். அதே போல நமக்கு இருக்க ஃபீவர் இதுவும் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு வந்து பப்பாளி பழத்துக்கும் பப்பாளியோட இலைக்கும் இருக்கு. பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது. முதலாவது பார்த்தீங்கன்னா கண்களுக்கு மிகவும் நல்லது, நம்மளுடைய சருமத்திற்கு மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாம ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது இல்லைங்களா, இது எல்லாத்துக்குமே பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால அது வரக்கூடாம தடுக்கிறதுக்கான ஒரு குணம் வந்து பப்பாளி பழத்திற்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா அதை சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் இருக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு உடம்புல வந்து ஃபீவர் டைமில் வந்து இம்யூனிட்டி கம்மியாயிட்டு பிளேட்லெட்ஸ் எல்லாம் கம்மியாயிடும் இல்லைங்களா, அதை வந்து திரும்பவும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பப்பாளி பழத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி அநேக நன்மைகளை கொண்ட பப்பாளி பழத்தை உண்டு தேவநாம மகிமைக்கென்று வாழ்வோம். கர்த்தர் தாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.